கனடால வேலை செய்யற மற்ற நாட்டை சேர்ந்தவங்களுக்கு ஒர்க் பர்மிட்டை ரினியூ பண்றதுல நிறைய டிலே ஏற்படுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இதனால இந்தியர்கள் கடுமையான அளவுல பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இப்ப வெளியாயிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன? கனடால இருக்கக்கூடிய லேபர் மார்க்கெட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் எப்படி ஒர்க் ஆகுது, இதனால இந்தியர்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க, இதை எப்படி இந்தியர்கள் ஓவர் கம் பண்ணலாம் அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். கனடாவை பொறுத்த வரைக்கும் மற்ற நாட்டவர்கள் கனடால வந்து வேலை செய்யறதுக்கு எப்பவுமே ரொம்ப வெல்கமிங்கான ஒரு கண்ட்ரியா தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா சமீப காலத்துல இந்த நிலைமை அப்படிங்கிறது மொத்தமாவே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கனடாவோட அதிபரா ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் பதவியேற்றதுல இருந்தே மற்ற நாட்டவர்கள் கனடால வந்து தங்குறதன் மூலமா கனடா மக்களோட வேலை வாய்ப்பும் சரி, அவங்களோட காஸ்ட் ஆஃப் லிவிங்கும் சரி கடுமையான அளவுல பாதிக்கப்படுது. அதனால கனடாக்கு வர மற்ற நாட்டவர்களோட எண்ணிக்கையை ரொம்ப குறைக்கணும் அப்படின்னு தொடர்ந்து அதுக்காக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் அந்த அதிபருமே அதே ரூட்ல ஃபாலோ பண்றதுனால கனடாக்கு மற்ற நாடுகள்ல இருந்து வர்றவங்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி கனடால இருக்கிறவங்களுமே அங்க சர்வை பண்றது ரொம்ப சேலஞ்சிங்கா மாறிட்டு வருது. குறிப்பா ஏன் இந்தியர்களை பத்தி பேசுறோம் அப்படின்னா, கனடாக்கு மற்ற நாட்டுல இருந்து வர்றவங்களோட எண்ணிக்கையில இந்தியர்களோட எண்ணிக்கை தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அப்படி இருக்கும் பட்சத்துல கனடால நிலவிட்டு இருக்கிற இந்த ஒர்க் பெர்மிட் இஷ்யூ அப்படிங்கிறது இந்தியர்களை எப்படியெல்லாம் பாதிக்குது அப்படின்னும் அதுல இருந்து அவங்க எப்படி ஓவர் கம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் இப்ப பார்க்கலாம். முதல்ல இந்த லேபர் மார்க்கெட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் அப்படிங்கிறது என்ன, அது ஏன் தேவை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இது ஒரு டாக்குமெண்ட். இந்த டாக்குமெண்ட் இருந்தா மட்டும்தான் கனடால இருக்கக்கூடிய ஒரு எம்ப்ளாயர் ஃபாரின் ஒர்க்கர்ஸ், அதாவது வெளிநாடுகளை சேர்ந்தவங்கள அவங்களோட நிறுவனத்துல வேலைக்கு அமர்த்த முடியும். இந்த டாக்குமெண்ட் இல்ல அப்படின்னா வெளிநாட்டவர்களை கண்டிப்பா அவங்களால வேலைக்கு அமர்த்த முடியாது. சோ இந்த LMIA அப்படிங்கிற டாக்குமெண்ட் கட்டாயம் தேவை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த டாக்குமெண்ட்டை கனடா அரசாங்கம் ரொம்ப ஈஸியா இஷ்யூ பண்ணிடுவாங்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்ல. ஒரு எம்ப்ளாயர் இதுக்கு அப்ளை பண்ணும் போதே ஏன் அவங்களுக்கு ஃபாரின் ஒர்க்கர்ஸ் கண்டிப்பா தேவை, கனடால இருக்கிற மக்களே ஏன் இதுக்கு அவங்களால பயன்படுத்த முடியல, வெளிநாட்டவர்களை வேலைக்கு அமர்த்துறது மூலமா கனடா மக்களுக்கு இதனால வாய்ப்புகள் மறுக்கப்படுதா, அவங்களோட நிறுவனத்துல ரொம்ப பேலன்ஸ்டான நடைமுறை தான் ஃபாலோ பண்றாங்களா, வெளிநாட்டவர்களுக்கும் சரி கனடா மக்களுக்கும் சரி சமமான அளவுல வாய்ப்புகள் வழங்கப்படுதா, சமமான அளவுல ஊதியம் வழங்கப்படுதா அப்படிங்கிற எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு எல்லாத்துக்கான ப்ரூஃபையுமே அவங்க சப்மிட் பண்ணா மட்டும்தான் அவங்களுக்கு இந்த பெர்மிட்டை கனடா அரசாங்கம் கொடுப்பாங்க. இந்த பெர்மிட்டை வாங்கினதுக்கு அப்புறமா தான் ஒரு எம்ப்ளாயர் வெளிநாட்டவர்களை வேலைக்கு எடுக்க முடியும். ஸோ அவ்வளவு முக்கியமான இந்த பெர்மிட்டை ஒரு எம்ப்ளாயர் அப்ளை பண்ணி வாங்குறாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடிலாம் கிட்டத்தட்ட 58 வேலை நாட்கள்ல அவங்களுக்கு இதை இஷ்யூ பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இந்த ப்ராசஸ்ல ரொம்ப டிலே ஏற்படுது. அங்க இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன்ல கொஞ்சம் தொய்வு ஏற்படுறதுனால அதிகபட்சமா 160 நாட்கள் வரைக்கும் இதற்கு டைம் எடுத்துக்குது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த ஒர்க் பெர்மிட் கிடைக்கிறதுக்கு டிலே ஆகும் பட்சத்துல அந்த எம்ப்ளாயர் அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய வெளிநாட்டை சேர்ந்த எம்ப்ளாயீஸ்க்கு எல்லாமே ஒர்க் விசாவை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஒர்க் விசா இல்லை அப்படின்னா கீழே இருக்கிற எம்ப்ளாயீஸ் எல்லாமே கனடால சர்வை பண்றது ரொம்ப ரொம்ப சிக்கல் ஏற்படும். அந்த ஒரு சிக்கலை தான் இன்னைக்கு கனடால இருக்கக்கூடிய மற்ற நாட்டை சேர்ந்த மக்கள், குறிப்பா இந்தியர்கள் அதிக அளவுல ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா கனடாவை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய ஒரு ஹெல்த் கேர் சிஸ்டம் ஒரு நபர் பயன்படுத்தணும் அப்படின்னாலோ இல்ல மற்ற ஃபெசிலிட்டிஸ் ஏதாவது பயன்படுத்தணும் அப்படின்னாலோ கண்டிப்பா அவங்களோட விசா அவங்களுக்கு தேவை. அப்படி இருக்கும் பட்சத்துல ஒருத்தங்க அவங்களோட ஒர்க் விசாவை இழந்துட்டாங்க, ஒர்க் பெர்மிட் அவங்க கிட்ட இல்ல அப்படின்னா அவங்க அந்த ஹெல்த் கேர் சிஸ்டமை பயன்படுத்த முடியாத ஒரு நெருக்கடி ஏற்படும். இப்படி இருக்கும் பட்சத்துல நிறைய இந்தியர்கள், நிறைய வெளிநாட்டை சேர்ந்த மக்கள் அவங்களோட அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாத சூழ்நிலை தான் இப்போ கனடால ஏற்பட்டிருக்கு. இந்த ஒர்க் பெர்மிட்டை வழங்குறதுக்கு டிலே ஏற்பட்டதுனால கனடால இருக்கக்கூடிய நிறைய மைக்ரன்ட்ஸ், குறிப்பா இந்தியர்கள், அவங்களோட ஒர்க் பெர்மிட்டை இழக்கிற சூழ்நிலையில தான் இப்ப இருக்காங்க. நிறைய பேர் ஒர்க் பெர்மிட்டை இழக்கவும் செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒர்க் பெர்மிட்டை இழந்ததுனால அவங்களால லீகலா ஒரு இடத்துல போய் ஒர்க் பண்ண முடியாது. அதனால அவங்களுக்கு ரெவன்யூவும் கட் ஆகும். அது மட்டும் இல்லாம அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சலுகைகள், ஹெல்த் கேர் சிஸ்டமா இருக்கட்டும் இல்ல மற்ற விஷயங்களா இருக்கட்டும், எதையுமே அவங்களால லீகலா அக்சஸ் பண்ண முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்துல அங்க சர்வை பண்றது அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்பவே சேலஞ்சிங்கா மாறி இருக்கு. இந்த ஒரு விஷயத்துலதான் நிறைய இந்தியர்கள் இப்போ சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா இவ்வளவு வருஷங்கள் கனடால ஒர்க் பண்ணி அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு பெரிய அளவுல கான்ட்ரிபியூட் பண்ண நிறைய மக்களும் இப்போ அவங்களோட அடிப்படை தேவையை கூட பூர்த்தி செய்ய முடியாத நிலைமையில தான் கனடால தவிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் இருக்க, கனடா அரசாங்கம் இன்னொரு முக்கியமான ரூல்ஸையும் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா ஃபேமிலி விசா, அதாவது டிபெண்டன்ட் விசா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நபர் வந்து கனடால ஒர்க் பண்ணும்போது அவங்களோட ஸ்பௌஸையும் கூட்டிட்டு வருவாங்க. அந்த ஸ்பௌஸும் கனடால ஒர்க் பண்ணி அவங்களுக்கும் ஒரு ரெவன்யூ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதுக்கு முன்னாடி இருந்தது. ஆனா அதை பயங்கரமா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ கனடால டெம்பரவரி ரெசிடென்டா இருக்கிற ஒரு நபர் அவங்களோட ஃபேமிலியை கனடாக்கு கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க கூட்டிட்டு வர நபர்கள் கண்டிப்பா கனடால ஒர்க் பண்ண முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்க நிறைய பொருளாதாரம் ரீதியான சிக்கலை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு டெம்பரவரி ரெசிடென்ட் என்ன யோசிப்பாங்க, ஃபேமிலியை கூட்டிட்டு வந்தா இங்க அவங்க ஒர்க் பண்ண முடியாது, அதனால நம்ம ஃபேமிலியை கூட்டிட்டு வர வேணாம், அவங்க இந்தியாலே இருக்கட்டும் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. ஸோ இதனால நிறைய பேர் ஃபேமிலியை விட்டு ரொம்ப பிரிஞ்சிருக்கிற மாதிரியான சூழ்நிலையும் ஏற்படுது. நிறைய பேர் கனடால போய் செட்டில் ஆகணும், பிஆர் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தையும் மாத்திக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ஸ்பௌஸுக்கு அங்க ஒர்க் பெர்மிட் கிடைக்காததுனால இல்ல ஒர்க் பெர்மிட் ரொம்ப டிலே ஆகுறதுனால நிறைய ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸை சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது எல்லாத்துல இருந்தும் ஒரு இமிகிரண்ட் எப்படி தங்களை ப்ரிவென்ட் பண்ணிக்கிட்டு எப்படி கனடால சர்வே பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, கனடாவோட இமிகிரேஷன் லாவை ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுங்க. எவ்வளவுதான் அவங்க டென்யூர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்களோ அது அளவுக்கு நீங்க கண்டிப்பா வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இமிகிரேஷன் லாவை நீங்க எந்த அளவுக்கு ப்ராப்பரா ஃபாலோ பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட ஒர்க் பெர்மிட் ஈஸியா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் உங்களோட விசா கேன்சல் ஆகாம காப்பாத்துறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸையும் நீங்க ரொம்ப க்ளோஸா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை நீங்க சப்மிட் பண்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆனா கூட அது உங்களுக்கு பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை நீங்க தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. என்னெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் கேட்காங்களோ அதை சரியான நேரத்துல உடனே நீங்க ப்ரொவைட் பண்ணுங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, உங்களோட ஒர்க் பர்மிட் விசா எக்ஸ்பயர் ஆகிறதுக்கு முன்னாடியே எக்ஸ்டென்ஷனுக்கான ஒரு அப்ளிகேஷனையும் நீங்க ஃபைல் பண்ணி வைக்கிறது ரொம்ப சேஃபா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கனடால ப்ராப்பரா லைசன்ஸ் வாங்கியிருக்கிற இமிகிரேஷன் கன்சல்டன்சியும் லாயரையும் அணுகி அவங்களோட துணையோட நீங்க உங்களோட ஒர்க் பர்மிட்டை ரினியூ பண்றதுக்கோ இல்ல உங்களோட விசாவை வந்து நீங்க சேஞ்ச் பண்றதுக்கோ அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இந்த ப்ராசஸ் உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. ஸோ நீங்க கனடால இருக்கிற ஒரு இந்தியரா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களோட ஒர்க் பெர்மிட்டை நீங்க தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருங்க. உங்களோட லீகல் ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறதையும் ட்ராக் பண்ணிக்கிட்டே இருங்க. அது எக்ஸ்பயர் ஆகிறதுக்கு முன்னாடியில இருந்தே நீங்க என்னெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும், என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த ப்ராசஸை பண்ணீங்க அப்படின்னா இந்த சிக்கல்கள்ல இருந்து நீங்க தப்பிக்க முடியும்.